ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
உலக நாடுகளை உற்று நோக்க வைத்துள்ள Ukraine Russia போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகளும் முயற்சிக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் அழைப்பை ஏற்று Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகை சென்ற நேரம் அந்த சந்திப்பை எதிர்பாராத சம்பவமாக மாற்றிவிட்டது. அமெரிக்காவை குற்றம் சாட்டும் வகையில் ஜெலன்ஸ்கி பேசுவதாக கோபப்பட்ட Trump அவரை வெள்ளை மாளிகையில் இருந்து வெளியேற உத்தரவிட்டார். தொடர்ந்து உக்ரைனுக்காக ஆயுத உதவியை அமெரிக்கா உடனடியாக நிறுத்தியது. எனினும் அமைதி பேச்சுக்கான கதவை அமெரிக்கா எப்போதும் திறந்து வைத்துள்ளதாகவும் Trump கூறினார். அமெரிக்காவின் ஆயுத உதவி இல்லாமல் ரஷ்யாவின் கடும் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் Ukraine திணறியது. இதையடுத்து அமெரிக்காவின் சமாதான பேச்சு உடன்படிக்கைக்கு சம்மதிப்பதாக ஜெலன்ஸ்கி கடந்த வாரம் அறிவித்தார். ஜோ பைடன் அதிபராக இருந்த காலத்தில் உக்ரைனை ஆதரித்த அமெரிக்கா தற்போது திடீரென ரஷ்யாவுக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவித்து வருகிறது. டிரம்பின் இந்த செயலால் Ukraine Russia போரின் அடுத்த கட்ட நகர்வை உலக நாடுகள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. இதற்கிடையே அமெரிக்காவின் ஆலோசனைப்படி முப்பது நாட்கள் தற்காலிக போர் நிறுத்தத்தை அமல்படுத்த சம்மதம் தெரிவித்திருக்கிறார் ஜெலன்ஸ்கி. இதையடுத்து அமெரிக்க அதிபர் Trump, Russia அதிபர் Putin இடையிலான பேச்சுவார்த்தையை உலக நாடுகள் எதிர்நோக்கி காத்திருக்கின்றன. இந்நிலையில் அமெரிக்கா Russia அதிபர்கள் இடையிலான பேச்சுவார்த்தை நாளை நடக்கவுள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அதிபர் Trump கருத்து தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் புட்டினுடன் செவ்வாய்க்கிழமை பேச உள்ளேன். நாங்கள் இருவரும் புதிதாக ஏதேனும் அறிவிக்க வாய்ப்புள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் நிறைய நிகழ்ந்துள்ளன. ஏகப்பட்ட முன்னெடுப்புகளை செய்துள்ளோம். Russia Ukraine இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வரவே விரும்புகிறோம். அது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ஆனால் ஒரு நல்ல வாய்ப்பு உள்ளதாகவே தோன்றுகிறது எனவும் Trump கூறியுள்ளார்.